Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவினுடைய செயற்குழு அடுத்த வாரம் கூட இருக்கு. அடுத்த வாரம் இந்த நேரத்துக்கு வந்து இந்த செயற்குழு கூடி முடிஞ்சிருக்கும், நடந்து முடிஞ்சிருக்கும். அதில் என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். அந்த செயற்குழுவை எல்லோரும் உற்று நோக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது அந்த செயற்குழு கூட்டப்படுற நேரம் தான் வந்து அதனுடைய பெரிய காரணமாக இருக்கு. அதிமுக மக்களவைத் தேர்தலில் ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காங்க. அதிமுகவினுடைய வரலாறுல இல்லாத ஒரு தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. அதற்கு அடுத்து இந்த தோல்விக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தொகுதிகளின் தொகுதி வாரியா ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தி முடிச்சிருக்கார். இந்த ரெண்டுக்கும் இடையில இன்னொரு சம்பவம் நடந்தது. அதிமுகவினுடைய இந்த தோல்விகளுக்கெல்லாம் காரணம் கட்சி பிளவுபட்டு இருக்கிறது தான். கட்சி ஒருங்கிணையணும், கட்சியிலிருந்து வெளில போனவங்களை எல்லாம் மறுபடியும் கட்சிக்குள்ள கூப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த சம்பவங்களினுடைய நீட்சியா செயற்குழு கூட்டம் நடக்கிறதுனால அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஆறு அமைச்சர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திச்சு பேசினாங்க இல்லையா, கட்சி ஒருங்கிணையணும், வெளில போனவங்க எல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு பேசின அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் என்ன முடிவெடுப்பாங்க செயற்குழுவில், அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. இதை தாண்டி இந்த ஆறு பேர்ல இல்லாத முன்னாள் அமைச்சர்களும் வந்து என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா இந்த கட்சி ஒருங்கிணையணும், இந்த அதிமுகவினுடைய தோல்வி காரணம் கட்சி பிளவுபட்டு இருக்கிறது தான், வெளியில போனவங்க எல்லாம் உள்ள வரணும் அப்படிங்கிறது இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களுடைய குரல் மட்டும் கிடையாது. இன்னும் நிறைய பேருக்கு அந்த மாதிரியான குரல் உண்டு. அதே மாதிரி அதிமுகவினுடைய எல்லா மட்டத்திலையும் ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு நெருடல், ஏதோ ஒரு சங்கடம் வந்து எல்லா தரப்புலையுமே இருக்கு. தலைமையில இருந்து கீழே இருக்கிற கிளை வரைக்கும் எல்லா தரப்பு நிர்வாகிகள்கிட்டையும் இந்த மாதிரியான ஒரு சின்ன நெருடல் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இதையெல்லாம் வந்து இந்த செயற்குழு தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள்ல S P Velumani, Thangamani, Sengottaiyan, K P Anbazhagan, Natham Viswanathan, C V Shanmugam இந்த ஆறு பேரும் செயற்குழுவுல இந்த குரலை வந்து எழுப்புவாங்களா, அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற குரலை எழுப்புவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கிற அதே நேரத்துல இந்த லிஸ்ட்ல இல்லாதவங்க, இந்த லிஸ்ட்ல இல்லாத சில முன்னாள் அமைச்சர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற குரல் அந்த கட்சிக்குள்ள இருக்கிறது மாதிரியே ஒருங்கிணைவெல்லாம் வேணாங்க, வெளில போனவங்க வெளில போனதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றவங்களும் அங்க இருக்க தான் செய்றாங்க. ஏன்னா ஓபிஎஸ் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போனவர். சசிகலாவை பொறுத்த வரைக்கும் நீங்க சசிகலாவை உள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா சசிகலாவினுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் உள்ள வரும், அதனால குழப்பங்கள் அதிகமாகும் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஒரு இரண்டு தரப்பா அதிமுக இருக்கிறதுனால இந்த செயற்குழு கூட்டத்துல இந்த பிரச்சனை எழுந்ததுன்னா அதனால பெரிய குழப்பங்கள் வந்து இன்னும் அதிகமாக கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இரண்டு முன்னாள் அமைச்சர்கள்ல ஒருத்தர் அந்த ஆறு பேர்ல ஒருத்தரா எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திச்சு பேசினவர், இன்னொருத்தர் அந்த ஆறு பேர் லிஸ்ட்ல இல்லாதவர் சி வி சண்முகம். அவர் வந்து அந்த ஆறு பேரோட போய் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னவர். அதிமுகவினுடைய பல முடிவுகள்ல சமீப நாட்கள்ல அதிமுக எடுத்த பல முடிவுகளுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர். ஓபிஎஸ்ஸை வெளியேற்றினதுல இருந்து பாஜகவினோட கூட்டணியை முறிச்சது வரைக்கும் பல இடங்கள்ல வந்து சி வி சண்முகத்தினுடைய குரல் பெரிய அளவில் எடுபட்டிருந்தது. சி வி சண்முகத்துக்கு வந்து வட மாவட்டங்கள், வட தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கேடர் பேஸ் உண்டு, அவருக்கு வந்து தொண்டர் பலம் உண்டு, அவருக்கான தனிப்பட்ட செல்வாக்கு உண்டு. அதிமுகவுக்குள்ள இந்த இரட்டை தலைமையா இருந்து ஒற்றை தலைமையா இது மாறினது வந்து ஒரு மாநிலங்களவை தேர்தலில் இருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது. என்ன நடந்தது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு மாநிலங்களவை தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் இரண்டு இடங்கள் அதிமுக கிடைக்கிற மாதிரி இருந்தது. அந்த இரண்டு இடங்கள்ல இரண்டையுமே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஆதரவாளர்களுக்கே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருந்தார். ஆனா ஓ பன்னீர்செல்வம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து அவருடைய ஆதரவாளர் தர்மருக்கு ஒரு சீட்டை வாங்கிட்டார். அந்த மிச்சம் இருந்த ஒரு சீட்டை முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கோ இல்ல ராஜன் செல்லப்பாவினுடைய மகன் ராஜ் சத்யனுக்கோ கொடுக்குற முடிவில் எடப்பாடி பழனிசாமி இருந்தப்போ, எனக்கு வந்து மாநிலங்களவை எம்பி பதவி வேணும், எனக்கு கொடுக்கலன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிற ஒரு டோன்ல பவர் Politics பண்ணி சி வி சண்முகம் அந்த சீட்டை வாங்கிட்டார். இப்போ அவர் மாநிலங்களவை எம்பியாவும் இருக்கிறார். ஓ பன்னீர்செல்வத்தை வெளியேற்றின அந்த இரண்டு பொதுக்குழுக்கள் ஜூன் இருபத்தி மூணாம் தேதியும் ஜூலை பதினொன்றாம் தேதியும் நடந்த அந்த இரண்டு பொதுக்குழுக்கள்லையுமே சி வி சண்முகத்தினுடைய ரோல் வந்து ரொம்ப பெரிய ரோலாக இருந்தது. முதல்ல கூடின பொதுக்குழுவில் நாங்கள் எல்லா தீர்மானங்களையும் நிராகரிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சதாகட்டும், ஜூலை பதினொன்றாம் தேதி கூடின பொதுக்குழுவில் ஓபிஎஸ்ஐ நீக்கி இப்பயே தீர்மானம் நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நின்னதுன்னு சொல்லிட்டு சி வி சண்முகத்தினுடைய ரோல் பெருசாக இருந்தது ஓபிஎஸ்ஐ வெளியேற்றினதுல. அதே சி வி சண்முகம் தான் இன்னைக்கு கட்சி தோத்துக்கிட்டே இருக்கு, கட்சியை வந்து ஒருங்கிணைங்க, வெளில போனவங்க எல்லாம் உள்ள கூப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு குரலை எழுப்பியிருக்கிறார். கவனம் ஈர்த்திருக்கிற இன்னொரு முன்னாள் அமைச்சர், இவர் என்ன பண்ண போறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவனம் பெற்றிருக்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிற இன்னொரு முன்னாள் அமைச்சர் வந்து கே பி முனுசாமி. இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற ஒற்றுமை, சி வி சண்முகத்துக்கும் கே பி முனுசாமிக்கும் இருக்கிற ஒற்றுமை, இரண்டு பேரும் வட தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, ரெண்டு பேருக்குமே செல்வாக்கு இருக்கு அந்தந்த பகுதிகளில். இன்னும் சொல்ல போனா கே பி முனுசாமியை பொறுத்த வரைக்கும் அவருடைய பகுதியில் இந்த பிளவுனால பெரிய அளவுல சேதாரமாகாத பகுதி வந்து அவருடைய பகுதி. ஓபிஎஸ்க்கோ சசிகலாவுக்கோ பெரிய அளவிலான பலம் இல்லாத ஒரு பகுதியை சேர்ந்தவர் தான் K P Munusamy. C V சண்முகமும் அதே மாதிரி தான். ஆனால் கே பி முனுசாமியினுடைய அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஒருங்கிணைவெல்லாம் வேணாம், கே பி முனுசாமிக்கு வந்து எப்பவுமே சசிகலா குடும்பம் இல்லாம அதிமுக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் உண்டு. ஜெயலலிதாவினுடைய மரணத்துக்கு பிறகு ஓபிஎஸ் தர்மயுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சசிகலாவை எதிர்த்து பேசினவர் கே பி முனுசாமி. அவர் ஜ அவருடைய க ஜெயலலிதாவுடைய கடைசி காலகட்டத்தில் ஜெயலலிதாவோட ஜெயலலிதாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவராக இருந்தாலும் ஜெயலலிதாவினுடைய மரணம் நடந்த ஒரு மாசத்துக்குள்ளாகவே சசிகலா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக வரக்கூடாது அப்படின்னு பேசினவர் கே பி முனுசாமி. அதுக்கு பிறகு சசிகலாவை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்தினப்போ அவர் கூட போய் சேர்ந்து ஒரு ஓபிஎஸ் அணியில வந்து ஒரு செகண்ட் ஹை கமாண்டா கே பி முனுசாமி இருந்தார். அணிகள் இணைப்பு பேச்சுவார்த்தையில எல்லா விஷயங்கள்லையுமே கே பி முனுசாமியினுடைய கை இருந்தது. அதுக்கு பிறகு வந்து அந்த கட்சி ஒருங்கிணைஞ்சப்போ கட்சியினுடைய துணை ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் அணியிலிருந்து கே பி முனுசாமி தான் நியமிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு இப்போ மறுபடியும் சசிகலா குடும்பம் உள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு குரல் வர்றதை வந்து அவர் விரும்பலை. இந்த இணைப்பெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமா அவர் தான் இருக்கிறார் அப்படிங்கிறதும் வந்து சொல்லப்படுது. கே பி முனுசாமிக்கும் சி வி சண்முகத்துக்கும் ஏற்கனவே ஒரு இடத்துல கட்சியினுடைய ஒரு அது உள்ளரங்க கூட்டம் இல்லை, ஊடகங்களை அனுமதிக்கப்பட்டு நடந்த கூட்டத்திலே வெளிப்படையாக ஒரு மோதல் நடந்திருக்கு. என்னைக்குன்னா ஜூலை பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு அதிமுகவினுடைய பொதுக்குழு வானகரத்தில் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய இடைக்கால பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பொதுக்குழுவில் ஓபிஎஸ்ஸை நீக்கி இப்பவே தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சி வி சண்முகம் சொன்னப்போ இப்போ அது தேவையில்லைன்னு கே பி முனுசாமி சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் வந்து அப்போ மோதிக்கிட்டாங்க வார்த்தைகளால். நீங்க என்ன உங்களை சப்போர்ட் பண்றீங்களா அப்படின்னு C V Shanmugam K P முனுசாமியை பார்த்து கேட்டதா வந்து செய்திகள் வெளியாகி இருந்தது. இப்போ இது வந்து அப்படியே மாறி இருக்கு. சி வி சண்முகம் எந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னா, கட்சி ஒருங்கிணையணும், கட்சி தோல்வி அடைஞ்சுக்கிட்டே போகுது அப்படிங்கிறதுனால சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் கூட கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற டோனுக்கு சி வி சண்முகம் போயிருக்கிறார். இன்னொரு பக்கம் கே பி முனுசாமி இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து போயிருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் என்ன டோன் எடுக்க போறாங்க? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய எண்ணம் அப்படிங்கிறது கட்சியெல்லாம் இணைய வேணாம், நானே கட்சி நடத்திக்கிறேன் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியினுடைய காலா இருக்கு. அதை எதிர்த்து இல்ல அதெல்லாம் வேணாம், உங்க தலைமையில வந்து கட்சி தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு, உங்க தலைமை வேணாம்னு நாங்க சொல்லலை, வெளியில போனவங்களும் உள்ள வரணும்னு சொல்றோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துல ஆறு முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமா இருக்கிற கே பி முனுசாமி, அதற்கு எதிர்நிலையில இருக்கிற சி வி சண்முகம், இவங்க ரெண்டு பேருக்குமான விஷயம் வந்து எப்படி இருக்க போகுது? ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மோதல் இருக்கு அப்படிங்கிறது அதிமுகவினுடைய ஒற்றை தலைமையா எடப்பாடி பழனிசாமி உருவானதுல இருந்தே பேசப்படுற ஒரு விஷயம். இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் ஒரே பகுதியை சேர்ந்தவங்க. ஸோ இந்த பகுதியை யார் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறது? ரெண்டு பேருமே வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதுனால இந்த வன்னியர் பெல்ட் யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது அப்படிங்கிறது தொடர்பாக இவங்க ரெண்டு பேருக்குமே மோதல் உண்டு அப்படிங்கிற விஷயம் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதிமுகவினுடைய ஒற்றை தலைமை எடப்பாடி பழனிசாமி உருவான அந்த காலகட்டத்தில் அதிமுக மூத்த தலைவர் பொன்னையன் பேசின ஒரு ஆடியோ வந்து வெளியாகி இருந்தது. அது என்னுடைய ஆடியோ இல்லைன்னு பொன்னையன் மறுத்தாலும் அதுக்கு அதுக்கு மேலே அவங்க சட்ட நடவடிக்கைலாம் எடுக்கல. அந்த ஆடியோ பொன்னையனுடைய ஆடியோவாக தான் இப்போ வரைக்கும் கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுலேயே பொன்னையன் வந்து சொல்லியிருப்பார், கே பி முனுசாமிக்கும் சி வி சண்முகத்துக்கும் வந்து ஒரு டக் ஆஃப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டக் ஆஃப் அதிமுகவினுடைய ஒருங்கிணைவு தொடர்பா எப்படி வந்து பரிணாமம் பெறப்போகுது? இந்த செயற்குழு கூட்டத்தில் கண்டிப்பா யாரோ ஒருத்தர் ஒருங்கிணைவு பத்தி பேச போறாங்க. ஆஹ் ஜூனியர் அமைச்சர்கள், ஜூனியர் முன்னாள் அமைச்சர்கள் பேசலனாலும் சீனியர்களா இருக்கிற செங்கோட்டையன் மாதிரியான ஆட்கள் பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா செங்கோட்டையன் வந்து கட்சியினுடைய ஒற்றுமை, கட்சியினுடைய நலன் அப்படிங்கிற விஷயங்களை முன்னிறுத்தி நிறைய விஷயங்களை ஓபிஎஸ் இபிஎஸ் அப்படிங்கிற இரட்டை தலைமை இருந்தப்பவே கட்சியினுடைய உள்ளரங்க கூட்டங்களில் பேசினவர். அவர் பேசின விஷயங்களை சமாளிக்கிறதுக்காகவே ஓபிஎஸ் இபிஎஸும் சேர்ந்து அவங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் ஒரு சைடா இது பண்ணிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்ன விஷயங்கள்லாம் அதிமுகவில் நடந்திருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த செயற்குழு கூட்டத்துல ஒருங்கிணைவு அப்படிங்கிற குரலை யாராவது ஒருத்தர் எழுப்புனாங்கன்னா அது எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளிப்பார்? அவரே நேரில் நின்று சமாளிக்க போறாரா, இல்ல அவருடைய எண்ண ஓட்டத்துக்கு சேர்ந்து இருக்கிற ஒரு சேம் வேவ்லென்த்ல இருக்கிற கே பி முனுசாமி மாதிரியான ஆட்களையோ, இல்ல ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் தானே சேர்க்கணும்னு சொல்றீங்க, தென் மாவட்டத்தில் பலவீனமா இருக்கிறதுனால தானே சேர்க்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தென் மாவட்டத்தில் இருக்கிற ஆர்பி உதயகுமாரை வச்சு இதை டீல் பண்ண போறாரா, இல்ல ஆர்பி உதயகுமார் இன்னும் இந்த ஒருங்கிணைவுக்கு எதிரான மனநிலையில சசிகலாவும் ஓபிஎஸும் வேணாங்கிற மனநிலையில தான் இருக்கிறாரா, இல்ல மாறிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா அது தொடர்பாக அவரும் வந்து சில காலமா எதுவும் பேசாம இருக்கிறார். ஸோ இந்த எல்லா விஷயங்களுக்கும் அடுத்த வெள்ளிக்கிழமை நடக்க போற அதிமுக பொதுக்குழு வந்து முடிவு சொல்லும். C V Shanmugam versus K P Munusamy அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோதல் அந்த பொதுக்குழுவில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.